நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்தியா கூட்டணியிலிருந்து Nitish Kumar வெளியேறக்கூடும் என்ற நிலையில் கூட்டணி கட்சியான RJD ஆலோசனை நடத்தி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
இந்தியா கூட்டணியில் இருந்து தற்பொழுது Nitish Kumar இனுடைய ஜேடியு வெளியேறு வெளியேறும் என தகவலானது வெளியாயிருக்கும் நிலையில் தற்பொழுது அவசர ஆலோசனை கூட்டம் என்பது பாஜக, காங்கிரஸ், RJD உள்ளிட்ட கட்சிகளுடைய அலுவலகங்கள் நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக இந்த விவகாரத்தை அடுத்து ஆர்ஜேடியினுடைய அமைச்சர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வ அரசாங்க வாகனங்களை தற்பொழுது திருப்பி ஒப்படைக்க தொடங்கியிருக்கிறார்கள். பீகாரினுடைய வேளாண் துறை அமைச்சர் குமார் சர்ஜீத் தற்பொழுது தன்னுடைய தனக்கு வழங்கப்பட்ட அரசாங்க வாகனத்தை தற்பொழுது திருப்பி வழங்கியிருப்பதால் அதுவும் சற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு RJD அமைச்சர்களும் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட வாகனங்களை தங்களுக்கு வேண்டாம் என்ற ஒரு கருத்தை கூறி திருப்பி அனுப்பியுள்ளதாகவும், குறிப்பாக Nitish Kumar தங்களுடைய பணிகளை செய்ய விடாமல் தடுப்பு தடுக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த அமைச்சர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இதனிடையே பட்னாவில் தற்பொழுது அவசர ஆலோசனை என்பது தேஜஸ்வி யாதவனுடைய இல்லத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு பட்னாவில் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்பு இருக்கும் என கூறப்படும் நிலையில் Nitish Kumar மற்றும் பாஜகவுடனான கூட்டணி அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கும் இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது ஜேடியுடைய தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு இந்த பதவியேற்பு என்பது அங்கே நடைபெறும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கிறது. அது RJD தரப்பிலிருந்தும் ஜேடியு தரப்பிலிருந்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் என்பது கட்சியினுடைய தரப்பிலிருந்து வரவில்லை என்றாலும் தற்பொழுது பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை அங்கு முன்வைத்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்நிலையில் காங்கிரசுடைய மேலிட பொறுப்பாளரான பூபேஷ் பாகல் இன்று இரவு பீகார் செல்ல உள்ளதாகவும் அனைத்து தலைவரிடம் அவர் பேச உள்ளதாகவும் தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷும் அதிகார அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். நாளை முதற்கட்டமாக அந்த மகா கத்பந்தன் கூட்டணியினுடைய அந்த பேச்சுவார்த்தை என்பது இன்று இரவு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக Nitish Kumar வெளியே சென்று விட்டார் என்று அவர்கள் தரப்பில் இதுவரை கூறப்படவில்லை என்ற ஒரு கருத்தையும் காங்கிரஸ் கட்சியானது தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு கூட்டணிகளுடைய அந்த ஆலோசனை கூட்டங்கள் பல்வேறு பட்னா மற்றும் டெல்லியில் நடைபெற்று வருகின்றன. பாஜகவை பொறுத்த அளவில் ஏற்கனவே கிரிராஜ் சிங், மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங் தலைமையிலான ஒரு ஆலோசனை கூட்டம் என்பது பீகாரில் நடைபெற்ற நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடனான ஒரு ஆலோச அவசர ஆலோசனை கூட்டமும் டெல்லியில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பீகாரை பொறுத்தளவில் கூட்டணி கட்சியானது கூட்டணியானது அடுத்து எவ்வாறு தொடர வேண்டும், ராம்விலாஸ் பாஸ்வானுடைய லோக் தந்திரிக் கட்சியினுடைய கூட்டணி அவர்களையும் இணைத்து புதிய கூட்டணியை உருவாக்குவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை என்பது பாஜகவுடைய அஹ், தலைமை மட்டத்தில் தற்பொழுது முன் அஹ், பே- பேசப்பட்டு வருகிறது. அது அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களை, பீகாருடைய பாஜக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்களுடைய ஒரு ஆலோசனை கூட்டமும் சுஷில் மோடி தலைமையில் பாட்னாவில் நடைபெற்று வருகிறது. பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் அஹ், தனித்தனியாக நடைபெற்று வரும் இந்த நிலையில் இன்று இரவுக்குள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது Nitish Kumar தரப்பிலிருந்து வெளியாகக்கூடும் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா. தேசிய ஜனநாயக கூட்டணியை